நாங்க செய்யற வேலை எவ்வளவு உங்களுக்கு ஊதியம் வருது ஐயா எங்களுக்கு 7000 ரூபாய் சம்பளம் ஐயா எங்க ஊதியத்துல வந்து நாங்க 7000 ரூபாய் எவ்வளவு நாளா நீங்க வேலை செய்றீங்க நான் 12 வருஷமா வேலை செய்ற ஐயா ஆனா என்னோட ஊதியம் என்னோட தொழிலாளர்கள் 30 வருஷம் 40 வருஷம் சம்பளம் வாங்குறோம் இன்னைக்கு வந்து 12000 சம்பளம் தான் வாங்குறாங்க எவ்வளவு 30 ஆமா சார் அவ்வளவுதான் ஐயா சம்பளம் வாங்குறாங்க இருங்க எல்லாரும் அமைதியா ஒவ்வொருத்தரா சொல்லுங்க ஒவ்வொருத்தரா சொல்லுங்க அந்த மாதிரி ஐயா ஓ அதனால வந்து எல்லாருமே தான் நேற்று தான் வந்து எங்களுக்கு போன வருஷம் நாங்க வந்து கஷ்டப்பட்டு தரமணியில வந்து லீவு மே மாசம் கோடை விடுமுறை எல்லா துறையும் லீவ் விட்டுடுவாங்க ஆனா எங்க பசங்களுக்கு மட்டும் லீவே கிடையாது நீங்க கேட்டால் முன்னூறு நாள் வேலை தான் நீங்க வந்திருக்கீங்க அனு ஒரு அமைச்சர் சொன்னாரு இல்ல ஐயா சின்ன குழந்தைங்க எங்களால வர வைக்க முடியல ஐயா பசங்க வரல எங்களுக்கு சீடி போங்க எல்லாருமே வருவாங்க அந்த டைம்ல எங்களை பிள்ளைங்களை வச்சுன்னு பாத்துக்க முடியலயா ஒரு ஒரு பேரண்ட் கிட்ட போய் கேட்டா அதெல்லாம் உங்களுக்கு போய் நீங்க அப்படின்னு சொல்லுவாங்க சரி மேடம் பிளீஸ் மேடம் அப்படின்னு கெஞ்சு கூத்தரும் இல்லம்மா அனுப்ப முடியாதுன்னு சொல்லுவாங்க சரி என்று சொல்லிட்டு கொஞ்சம் வச்சு நாங்க எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு இந்த வேலையை நம்மளுக்கு எங்களுக்கு ரொம்ப வாழாத கஷ்டம் ஐயா எங்க கஷ்டத்துக்காக தான் நாங்க இந்த வேலைக்கே வந்திருக்கோம் இன்னைக்கு எங்களோட வாழ்நாள் ஏழாயிரம் சம்பளத்தை வச்சுக்கிது அய்யா இவ்வளோ கஷ்டப்படணும் சம்பளம் ஐயா ஒரு டீச்சருக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்துல அந்த டீச்சர் ஐயாயிரம் ரூபாய் இங்கேயே கஷ்டப்பட்டு விட்டுட்டு போறாங்க ஒரு ஒரு அங்கனவாடி மையத்துல எல்லாமே அந்த டீச்சர் வாங்கி போடணும் ஐயா ஐயா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா ஐயா ஆ அமைதியா இருங்க ஒரு ஒரு டீச்சரு ஒரு செப்டம்பர் மாசம்னா பால் ஊட்டு டைம் அவன் ஒரு வண்டியில பெட்ரோல் போட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் ஐயா

மையத்துல இருக்குது இருத்தஞ்சு குழந்தைங்களுக்கு நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு போறோம்னு சரிங்களா எங்களோட கஷ்டம் ரொம்ப காய்ச்சல் ஒர்க்கு பண்ணுறோம்